ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இவனை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் இவனோட பசங்க, அப்புறம் இவனோட ஜோடி. நான் சண்டை கோழின்னு முத முதல்ல வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா இவனை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது. இவன் இந்த இவனோட ஜோடியெல்லாம் வாங்கலை, இவனை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வாங்கினது. வாங்கி இவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப இவனை கொண்டு போய் திருப்பி விடுற மாதிரியெல்லாம் கண்டிஷன் வந்தது. திருப்பி போயிட்டு எங்கள்கிட்ட வந்துட்டாங்க. வந்து எங்கள்கிட்ட இருந்து இப்போது இப்போ கொஞ்ச நாளுக்கு ஒரு நான் சண்டை கோழி விற்பனை பண்ண இடத்துக்கு போவேல நிறையா கோழி இருந்தது. இவனை மாதிரி இவனோட பெருசு பெரிய கோழிலாம் இருந்தது. ஆனால் வந்து இவன் வந்து முடியே வளராமல் ஒரு மாதிரி ரொம்ப இப்போ சாகுமா நாளைக்கு சாகுமா அது மாதிரி இருந்தான் கண்டிஷன். இருப்பீங்க இவன் வந்து கண்டிஷனில் இருந்தானே. இவனை கொண்டு வந்து சரிப்படுத்தி வளர்க்கணுன்னு தான் என்னோடய ஆசை. கொண்டு வந்து வளர்த்தேன். நிறைய நாட்டு மருந்தெல்லாம் கொடுத்து வளர்த்தேன். வளர்த்தி இவனுக்குன்னு ஒரு ஃபேமிலியை உருவாக்கியாச்சு. பொட்டை மாதிரி தும்மாரி இனத்துல சேர்ந்தவன் இவன் வந்து விசிறிவால் சாவை, கால் வந்து க வெத்துக்கால் தான் இவன். சண்டையும் சூப்பராக அடிப்பான். களத்திலே ரொம்ப பொறுமையாக நின்று அடிக்கக்கூடிய இனத்துல சேர்ந்த சாவை இவன். எங்கள் ஊர் பக்கத்து இந்த சாவலை யாரும் வளர்க்கல, நான் தான் வளர்த்துட்டு இருக்கேன். என்னோட ஃபேமிலியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இவன் இவனோட ஃபேமிலி எல்லாரையும் பார்ப்போம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு. லைக் பண்ணி இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.
ஆமாம், இவர் தனியாக இருக்காரேன்னு நினச்சிட்டு இவங்கள வாங்கினேன். இவங்கள வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு ஃபேமிலி உருவாகி இவங்களுக்கு பசங்கள்லாம் வந்தாங்க. பசங்களை காட்டுறேன். சும்பா கருப்பி அவங்களோட பசங்க தான் தனுமன், தரணி. இங்கே அவங்க ரெண்டு பேரும் வந்து முத முதல்ல ப்ரீடாகி வந்த குஞ்சு தான் இவங்க ரெண்டு பேரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மேலும் இவங்களை பற்றியான வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.